அனைவருக்கும் காலை வணக்கம். தினமும் ஒரு திருக்குறள். இன்று நிலையாமை அதிகாரத்தில் முந்நூற்றி முப்பத்தி ஆறாவது திருக்குறள். லெவல்த்து நியூ புக்கில் இந்த குறள் உள்ளது. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. ஒருவன் எனது சொல் பொருள் பாருங்க. ஒருவன் எனது ஒருவன், நெருநல் எனது நேற்றைய தினம், உளன் இருந்தான், இன்றில்லை எனது இன்றைய தினம் இல்லாமல் போனான். அதாவது ஒருவன் நேற்றைய தினம் இருந்தானா, இன்றைய தினம் இல்லாமல் போனானா என்னும் எனது என்று கூறப்படும் பெருமை உடைத்து உலகு அப்படின்னா என்னது? பெருமை என்னது? அந்த பெருமை மிகுதியினை உடைத்தினது உடையதுதான் இந்த உலகம். அதாவது கண்ணுக்கு தெரியுத தோற்றமுடைய பொருட்கள் எதுவுமே நிலையில்லாதது இந்த உலகத்தில். அது செல்வமாக இருந்தாலும் சரி, உடமாக இருந்தாலும் சரி, இந்த உலகமே நிலையில்லாதது தான் அப்படின்னு தான் இந்த திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் கூறியிருப்பார். கருத்துரை பாருங்க. ஒருவன் நேற்றைய தினம் இருந்தான், இன்றைய தினம் இல்லாமல் போனான் என்று கூறப்படும் நிலையாமை மிகுதியினை உடையதுதான் இந்த உலகம். ஆமாம், இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா நிலையாமை தான், மிகுதியை தான் உடையது தான் இந்த உலகம். அதாவது பாருங்க, நேற்றைய தினம் சந்தோஷமாக பேசிட்டு இருந்தவர்கள் இன்றைய தினம் அவன் என்ன ஆயிட்டான், ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான். ஆ அதான் நேற்றைய தினம் இருந்தவன் இன்றைய தினம் இல்லை. அந்த இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெருமையுடையது தான் இந்த உலகம் அப்படின்னு கூறியிருக்காங்களா. உலகியல் வாழ்வு வந்து பார்த்தீங்கன்னா நிலையில்லாதது தான். இங்கே பாருங்க, டேஸ் உளனொருவன் இன்றில்லை என்று பெருமை உடைத்தி உலகு அப்படின்னு கூறுதாரு வள்ளுவர். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமையுடைத்து இவ்வுலகு அப்படின்னு கூறியிருப்பார். அந்த அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அப்படி ஒன்று கேட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரே கொஸ்டினே எத்தனை தடவை கேட்டிருக்காங்க பாருங்க. அதனால தான் யூனிட் எயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளோட ஆதிக்கம் திருக்குறளோட ஆதிக்கமும் இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்க, நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் டேஷ் உடைத்து உலகுனா பெருமை உடைத்த உலகு. பெருமைன்னு என்ன சொன்னோம்? நிலையாமை மிகுதினி உடையதுதான் இந்த உலகம் அப்படின்னு பார்த்தோமா சொல் பொருள். அப்போ நெடுநல் உளனொருவன் என்றில்லை பெருமை உடைத்த உலகு அப்படின்னா இது உலகம் நிலையில்லாதது. அது ஏற்கனவே பார்த்தோம், அதுதான். சரிங்களா? நம்ம ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு கார்த்திகை தீபம் திருநாள் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. அந்த அதுலேயும் தொடர்ச்சியாக வீடியோ இருக்கும். நன்றி.